ஹாய் மக்களே, நம்ம தஞ்சாவூர் லொகேஷன்ல குறைந்த விலையில் தரமா லேப்டாப் சர்வீஸ் பண்ணணுமா? அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர் சேவப்பநாயக்கன்வாரி, நேருஜி நகர், சீனிவாசபுரம், கீழக்கரையில லொக்கேட் ஆயிருக்க Sri Krishna systems and services தாங்க வந்திருக்கோம். ஷாப்ல குறைந்த விலையில desktop, laptop, printers and cameras எல்லாமே குறைந்த விலையில் தரமா சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணி தராங்கங்க. நம்ம Sri Krishna Systems & சர்வீசஸ்ல என்னென்ன சர்வீஸ்லாம் பண்ணி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, O S installation, networking troubleshooting, all printer programs, laptop services, laptop booting issue, display replacement, motherboard display issues, S S D upgrade, C C T V camera installation and repair, laptop slow processing, software installation, இது மாதிரி எல்லா சர்வீசஸுமே மிக குறைந்த விலையில தரமா பண்ணி தராங்கங்க. நியூவா சிஸ்டம் வாங்கணும் இல்ல செகண்ட் ஹேண்ட்ல வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கே சர்வீஸ் ரொம்ப பிடிக்கும். Thank you.
நம்மளோட ஸ்ரீகிருஷ்ணா சிஸ்டம்ஸில் உங்களுக்கு தஞ்சை மக்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம எங்கேயுமே தர முடியாத அளவுக்கு நம்ம குறைந்த குறைந்த விலையில நம்மளோட கம்ப்யூட்டர், நம்மளோட லேப்டாப், பிரிண்டர், ஆல் பிசி இது எல்லாமே நம்ம குறைஞ்ச விலையில ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். இது இதோட சேர்த்து நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா O S installation, troubleshooting, networking and all printer services and toner refilling and இதை பற்றி பார்த்தீங்கன்னா display replacement and motherboard issue and chip level முதற்கொண்டு நம்ம எல்லாமே இது பண்ணுறோம். அண்ட் இதை வந்து பார்த்தீங்கன்னா C C T V camera installation, repairing and லேப்டாப்பில் hinges issue and software installation, Photoshop முதற்கொண்டு நம்ம எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம எல்லாம் இது பண்ணி தரோம். அண்ட் வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பி லேப்டாப்ஸ் முதற்கொண்டு ஹெச்பி லேப்டாப், டெல் லேப்டாப்ஸ் இது எல்லாமே நம்மள்ட்ட தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கூட நம்மள்ட்ட நியூ லேப்டாப்ஸ் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு மக்கள் எப்போதுமே தங்களோட ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ இது இது பிஸ்னஸ் லெவலுங்கிறது நமக்கு உடனே எல்லாமே நான் பார்த்தோன்னா ரெடி பண்ணல. நான் இப்போ ten years to eleven years நான் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணியிருக்கேன். இதே ஃபீல்டு நான் சர்வீஸ் இன்ஜினியராக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இதே தஞ்சாவூரில். நான் பார்த்தீங்கன்னா இப்போது நான் டென் இயர்ஸ் நான் ஒர்க் பண்ண பீரியடில் எனக்கு துபாயில் என்னோட ஒர்க்கிங் அந்த லெவல் பார்த்து எனக்கு துபாயிலேயே வந்துட்டு என்னை ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு காசு கொடுத்து என்னை வர வச்சாங்க. நான் two years to three years நான் ப்ளஸ் ஒன் இயர் நான் த்ரீ இயர்ஸ் நான் அங்கே துபாயில் ஒர்க் பண்ணி இப்போ நான் திருப்பி நான் ரிட்டன் பேக் நான் தஞ்சாவூருக்கு வந்து இப்போ நம்ம நம்ம மக்களுக்காக நான் சிறந்த ப்ராடக்ட்ஸ் அண்டு சர்வீசஸை என்னோட பெஸ்ட்டு சர்வீஸை நான் உங்களுக்கு பண்ணி தரணுங்கிறதுக்காக நான் தஞ்சாவூருக்கு உங்களை நம்பி வந்திருக்கேன். உங்களுக்கு நல்ல தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.